வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கை மற்றும் மலேசிய சிங்கப்பூர் வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வாய் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது காற்று சுழற்சியானது குமரி கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இலங்கை வந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறமாக நகர்ந்து தற்பொழுது குமரி கடலிலே மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு புறம் இலங்கையின் தெற்கு பகுதியை தென்கிழக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது இல்லாம மேலும் அடுத்த ஒரு காற்று சுழற்சி பத்தொன்பதாம் தேதி வாக்கில் இலங்கையை நெருங்க இருக்கிறது. ஆக அடுத்த அடுத்த காற்று சுழற்சிகள் இலங்கை, இலங்கையின் தென்மேற்கு தென்கிழக்கு பகுதி மற்றும் இலங்கையின் தெற்கு பகுதி, குமரிக்கடலோட தெற்கு பகுதி, மாலத்தீவு பகுதி என்று அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் மூன்று காற்று சுழற்சிகள் நெருங்க இருக்கிறது. இதன் காரணமாக வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரையோரம் வலுவாக இருக்கிறது. கரையில் பெரிதாக இருக்காது, ஆனால் கடலிலே இருக்கும். கரையிலும் ஒவ்வொரு நாளும் மதியத்தில் கொஞ்சம் வலுவான கிழக்கு திசை காற்று இருக்கும். இன்றைக்கு பதிமூன்றாம் தேதியை விட நாளை பதினான்காம் தேதி, இன்றைக்கு கூட வடகடலோரம் பெரிதாக காற்று இருக்காது. ஆனால் இன்றைய பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும், பாக் ஜலசந்திக்கு தெற்கே. ஆனால் நாளை பதினான்காம் தேதியிலிருந்து பத்தொன்பது இருபதாம் தேதி வரையும் ஒரு பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய ஏழு நாட்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வலுவான காற்று இருக்கும். கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில், கரை பகுதிகளிலையும் தரை பகுதிகளிலையும் கூட கிழக்கு காற்று மதிய வேளையில வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் சற்று மேகம் சூழ்ந்த வானிலையாக இருக்கும் பொழுது கிழக்கு திசையிலிருந்து வேகமாக ஓடக்கூடிய ஒரு மேகம் கிழக்கு தென்கிழ கிழக்கு வடகிழக்கிலிருந்து மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தினசரி மதிய மாலையில வலுவாக இருக்கும். ஆக தரையிலேயே இன்றைக்கு மதியம், இன்றைக்குல நாளை பதினான்காம் தேதி பொங்கல், மாட்டு பொங்கல் தினத்தன்று கண்டிப்பாக கடலிலே அச்சுறுத்தும் காற்று இருக்கும். குமரி முனையில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய பூம்புகார் கப்பல் போக்குவரத்தை நடத்துவதற்கு சவால் நிறைந்த காற்று பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில் கண்டிப்பாக சவால் நிறைந்த அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று குமரி முனையில் இருக்கும்.
ஆக தென் மாவட்ட கடலோரம் வழியாக நுழைந்து ஆரல்வாய்மொழி நுழை வழியாக நுழையும் காற்று கன்னியாகுமரி, நாகர்கோவில், சுசீந்திரம் போன்ற பகுதிகளுக்கு கிழக்கு தென்கிழக்கு திசை, கிழக்கு வடகிழக்கு திசை காற்று, கிழக்கு வடகிழக்கு திசை காற்று வலுவாக வந்து குமரி முனையில் குமரி அந்த குமரி கடற்பகுதிகள் மற்றும் குமரி முனையிலிருந்து மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வலுவான காற்றை, அச்சுறுத்தல் காற்றை, கண்டிப்பாக அச்சுறுத்தல் காற்று தான், சவால் நிறைந்த காற்றாக ஜனவரி பதினாலு, பதினைந்து, பதினாறாம் தேதி கொடுக்கும். பதினேழு, பதினெட்டிலும் கொடுக்கும். ஆனால் பதினேழாம் தேதி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வரைக்கும் கொடுக்கும். அடுத்த நிகழ்வும் பின்னாடியே உடனடியாக நெருங்கி வந்துடும். ஆக இருபதாம் தேதி வரை மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், குமரி முனையிலிருந்து மாலத்தீவு வரை இடைப்பட்ட இந்திய பெருங்கடல் மற்றும் பாக் ஜலசந்தி பகுதி வரக்கூடிய நாட்களில் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் மற்றும் அதிலே தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வடகடலோரத்திற்கும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் வடகடலோரத்துக்கு பெரிதாக காற்று இருக்காது. நாளையிலிருந்து வடகடலோரத்திற்கும் காற்று இருக்கும். நிகழ்வு தொலைவில் இருந்து கொண்டு இருகாற்று இணைவை ஏற்படுத்தாவிட்டாலும் இடைவெளி, மழை இடைவெளி இருக்கக்கூடிய நாட்களிலே மழை இல்லாத கிழக்கு காற்று வலுவாக தரை வழியாக, கடல் வழியாக, அதாவது கரையை ஒட்டிய தரையை ஒட்டி கடற்பகுதியில் வலுவாகவும், தரையில் அவ்வப்பொழுது லேசாக இலை இலைகள் கிளைகள் லேசாக அசையக்கூடிய அளவிலும் காற்று இருக்கும். இது எதற்காக சொல்றேன்னா, தரையில் இருப்பவர்களுக்கே இந்த அச்சுறுத்தல் இருக்கும் என்றால் கடலிலே கடுங்காற்று இருக்கும். குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் கண்டிப்பாக இருக்கும். ஆரல்வாய் மொழி மற்றும் அதே போல் நாகர்கோவில், கன்னியாகுமரி, சுசீந்திரம் போன்ற பகுதிகளில் காற்று வரக்கூடிய பதினேழு ப சாரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வலுவான காற்று குமரி கடற்பகுதிகளிலையும் அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் இருக்கும். குமரி முனை, மாலத்தீவு பகுதிகளில் இருக்கும். தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் அனைத்திலுமே வரக்கூடிய பொங்கல், மாட்டும் பொங்கல், காணும் பொங்கல் மற்றும் அதனைத் தொடர்ந்து பதினேழு, பதினெட்டு தேதிகளிலையும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக வங்கக்கடல் காற்று இருக்கும். கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டின் தரை வழியாக நுழையக்கூடிய காற்று அரபிக்கடல் பகுதியில் போய் இறங்கக்கூடிய நேரம் நள்ளிரவு அதிகாலை நேரமாக இருக்கும் என்பதனால் அந்த நேரத்தில் அந்த பாலக்காட்டுக்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதியில் கொஞ்சம் காற்று இருக்கும். அதிகாலை நேரத்தில் கிழக்கு திசையிலிருந்து வரும் காற்று. அதே போல் கொல்லம் அந்த பகுதிகளிலையும் லேசான காற்று கிழக்கு, அதாவது புனலூர்லேருந்து வரக்கூடிய காற்று, புனலூர்லேருந்து வரக்கூடிய காற்று, செங்கோட்டை வழியாக நுழையக்கூடிய காற்று அங்கே அரபிக்கடலில் கொஞ்ச நேரம் மட்டும் இருக்கும் அதிகாலை நேரங்களில் வரக்கூடிய பதினாலு, பதினஞ்சு, பதினாறு தேதிகளில். அதே போல் ஆரல்வாய் மொழி காற்று வந்து குமரி முனையில் இறங்கிடும், அதாவது குளச்சலுக்கு கிழக்கு பகுதியில் இறங்கிடும் என்பதனால் பெரிய அச்சுறுத்தல் கொல்லங்கோட்டுக்கு பெரிதாக இருக்காது. ஆனால் குமரி முனை, மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்குள்ள கடுங்காற்று இருக்கும். அடுத்தது இலங்கை மற்றும் சிங்கப்பூர், மலேசியாவிற்கான வானிலை ஆய்வறிக்கை.
சிங்கப்பூர் மலேசியாவில் ஓயவில்லை மழை, ஓய்ந்தாலும் மீண்டும் மீண்டும் மழை. தினசரி நள்ளிரவு அதிகாலை நேரத்திலையும் மதியம் மாலை நேரத்திலையும் மழைப்பொழிவு கடுமையாக கொடுத்து வருகிறது. அதே போல் மலேசியாவிலையும் அதே போல் தான் தெற்கு மலேசியா, சிங்கப்பூரை ஒட்டிய மலேசியா, அதே போல் இந்தோனேஷியாவின் சிங்கப்பூர் இந்தோனேஷியா இடைப்பட்ட கடற்பகுதிகளிலையும் ஒரு சுமத்ரா தீவு பகுதிகளையும் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவானது வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரை இருக்கும். அங்கேயும் பத்தொன்பதாம் தேதி வரை இருக்கும். அதற்கு பிறகு கொஞ்சம் இடைவெளி கொடுத்து அடுத்த நிகழ்வு பிப்ரவரியில் இங்கே வரக்கூடிய நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி நிகழ்வு தான் இங்கே வந்து, அதாவது இருபத்தி நா இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில், அதாவது மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு பகுதிகளுக்கு போகிறது வந்து இந்த மாத கடைசியில் போகும். ஆகவே இந்த இருபதாம் தேதி இருபத்தோராம் தேதி வரைக்கும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழை கொடுக்க அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு நான்கைந்து நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் மழைப்பொழிவு நிகழ்வுகள் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு வரதான் போகிறது. ஆகவே இந்த குளிர்காலத்திலும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய கோடை காலத்திலும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த நிகழ்வு தான் இலங்கைக்கும் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமும் மற தெற்கு புறமும் மற்றும் குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினால இலங்கைக்கும் தொடர்ச்சியாக மழை இருக்கும். அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை இருக்கும். பெரும்பாலும் ஒட்டுமொத்த இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கையோட கடலோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தொன்பதாம் தேதி நிகழ்வு இலங்கை ஊடாக கடந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் ஊடாக கடந்து மேலடுக்கிலே வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகரும் பொழுது பத்தொன்பது இருபது தேதி மழைப்பொழிவு கனமழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பே இன்றைக்கு நாளைக்கு பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினத்திலும் இலங்கைக்கு மழை இருக்குது. ஆனால் இலங்கைக்கு உள்ள மழை இடைவெளி கொடுத்தாலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு, அதாவது நாள் முழுவதும் பெய்யாமல் அவ்வப்பொழுது பெய்தாலும் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று மழை நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழையாக இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும் மழை அமைப்பாக தெரிகிறது. ஆகவே மழைப்பொழிவானது இந்த மாதம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்குது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்தில் ஒரு இடைவெளி கொடுத்து மீண்டும் இருபத்தாறாம் தேதிக்கு மேல் மீண்டும் அடுத்த மழைப்பொழிவு தொடங்கி மாத இறுதி வரை நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து பணி செய்திடுங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.